அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எழுதிய தலைவிதியாக, குறிப்பாக இனிமேல்தான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதிய தலைவிதியாக காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவான அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானம் ஆகிய 10இல் வலம் வந்த சூழலில் தற்போது மிக வலுவாக 11ஆம் இடத்தில் நுழைகிறார். ஏனென்றால் 11ஆம் இடம் என்பது சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுபத்துப பாதையில் வலம் வரும்போது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் நுழைகிறார். அவரது பார்வையில் அந்த இடம் பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சந்திரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. இது ஒரு கூடுதல் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாம் ஒருவரை பகைவராக பார்க்கிறோம், ஆனால் அவர் நம்மளை நண்பராக பார்க்கிறார் என்று வைத்து கொண்டால் அவருடைய வீட்டிற்கு நாம் செல்கிறோம் என்றால் எவ்வளவு கவனமும் எவ்வளவு விழிப்புணர்வுடனும் இருப்போம் என்பதை யோசித்து பாருங்கள். அதே சமயம் அவர் நம்மளை நண்பராக பார்க்கும்போது எவ்வளவு சிறப்பாக கவனிப்பார் என்பதையும் யோசித்து பாருங்கள். அப்படி இருக்கும்போது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் உறுதியாகவே காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உள்ளது என்பதை கோல்சார விதியின் அடிப்படையில் வித்யாகாரகரான புதனும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இந்த வேளையில் சிறப்பான மாற்றத்தை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல விஷயங்களில் அள்ளி கொடுக்க போகிறார். தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் இந்த தருணத்தில் உறுதியாக உணர்ச்சி வசப்படுதல் மற்றும் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவு எடுத்தல் போன்ற விஷயங்களில் மட்டும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்தும் சாதகமாக நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். மற்ற கிரக நிலைகளை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக ராசியின் அதிபதியான புதனை பார்ப்பதால் உறுதியாகவே நவ கிரகங்கள்ல நட்பு கிரகம், நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் அமர்வது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி தீர்வு காண்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் களைகட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்லாது அவர் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இடியாப்ப சிக்கல் போல் இருக்கக்கூடிய கடினமான பணிகளை கூட நிறைந்த நன்மையையும் லாபத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடுவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பண பற்றாக்குறை இந்த தருணத்தில் விலகும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கணக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையேயும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயும் ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் வலுவாக லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு சிறப்பான அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். நல்ல வரனை நிச்சயித்து திருமணம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கைகூடும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக சாதுரியமாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே லாபஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான மிக வலுவான புதனின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வரும் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மிக பெரிய நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உங்களுடைய பணியை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் தடை தாமதங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறார். லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழல் நிறைவாகவும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேலை திட்டவட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு. கால்நடை வளர்ப்பில் முன்னேற்றத்தை சிறப்பான முறையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி உறுதியாகவே கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான நேரமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எழுதிய தலைவிதியாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் 12 ராசிகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் இனிமையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.